Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்ப தோள்பட்டை வலி, எனக்கு தோள்பட்டையில ஜவ்வுல ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர். தோள்பட்டையில அழுத்தம் இருக்குதுங்கிறாங்க, frozen shoulder இருக்குதுங்கிறாங்க, தோள்பட்டை மூட்டு எனக்கு அடிக்கடி விலகுது. இது போன்ற ப்ராப்ளங்களை நம்ம சரி பண்ணிட்டோம். சரி பண்ணியும் எனக்கு அந்த தோள்பட்டை வலி குறைய மாட்டேங்குது. சிலருக்கு சில நேரம் தோள்பட்டையோட சேர்ந்து நைட்டு தூங்குறப்பெல்லாம் குடையுது, கையெல்லாம் கையெல்லாம் வலிக்குது, மரத்து போகுது, இந்த முழங்கையிலையும் வலிக்குது, சேர்ந்து இந்த பைசப்ஸ் கிட்ட வலிக்குது, இதோட சேர்த்து இந்த புடனையும் வலிக்குது. சில நேரம் அந்த வலி நெஞ்சுக்கிட்ட வர மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இந்த காணொலியுடைய முக்கியமான அங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீராத தோள்பட்டை வலி. நான் வந்து பல பத்து மருத்துவருக்கு மேல பார்த்துட்டேன், பத்து வருடங்களா பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அந்த பெயின் குறையவே மாட்டேங்குது. ஒரு மேல வெயிட் தூக்குறப்போவா இருக்கட்டும், பின்னாடி கொண்டு வரப்பா இருக்கட்டும், ட்ரெஸ் கழட்டு கொண்டு வரதா இருக்கட்டும், விளையாடுறப்போ நம்ம கையை தூக்கி வீசுறதா இருக்கட்டும், அந்த பெயின் எனக்கு குறையவே மாட்டேங்குது. இதனால என்னால ஸ்போர்ட்ஸ் விளையாட முடியல, அந்த வெயிட் தூக்குற ஒர்க் பண்ண முடியல, மேல ஏதாவது ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டிஸ் தலைக்கு மேல தூக்கி கை பண்றது பண்ணவே முடியல. தோள்பட்டைக்கு எம்ஆர்ஐ எடுத்தாச்சு, ஸ்கேன் பண்ணிட்டோம். ஃப்ரோசன் ஷோல்டரா இருக்கட்டும், தோள்பட்டை ஜவ்வு கிழிதலா இருக்கட்டும், மூட்டு விலகுதலா இருக்கட்டும், எல்லாம் பார்த்துட்டோம். எந்த ப்ராப்ளம் பெருசா இல்லை. ஆனாலும் எனக்கு வலி இருக்கு. அப்போ இதற்கு தோள்பட்டை இல்லாம வேற ஏதாவது காரணம் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தோள்பட்டை வலியோட சேர்த்து கையெல்லாம் குடையுது, இங்க வலிக்குது, ஒரு வெயிட் தூக்க முடியல, இந்த இடத்துல இறுக்கி பிடிச்சா இங்க வலிக்குது, கைக்குள்ள குடையுது, கை நைட்டு தூங்குறப்ப மெயினா வலிக்குது, கையெல்லாம் மரத்த மாதிரி சில நேரம் விருத்த மாதிரி இருக்குது, சில நேரம் ஒரு பொருட்களை பிடிக்கிறப்ப பலம் இல்லாத மாதிரி இருக்குது, ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்பவே நம்ம இந்த தோள்பட்டை வலிக்கு வலி தொந்தரவு இங்கேயும் கழுத்து ஜவ்வுல நரம்பு ப்ராப்ளம் இருக்கலாம். அதுதான் இந்த காணொலியோட முக்கியமான அங்கம். இப்ப நீங்க ஒரு நாள் வந்து தோள்பட்டை வலியில நீங்க இத்தனை ட்ரீட்மெண்ட் பண்ணியும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது எம்ஆர்ஐ ஸ்கேன். தோள்பட்டைக்கு பார்த்துட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க கழுத்து எம்ஆர்ஐ பார்க்க வேண்டும். சில நேரங்களில் நானே நிறைய நோயாளிகள் பார்த்துருக்கிறேன். தோள்பட்டை வலியை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்போம், இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. திடீர்னு ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க, எனக்கு கையெல்லாம் குடையுதுன்னு டாக்டர், கீழெல்லாம் வலிக்குதுங்க, கை மரத்து போகுது, விருத்து போகுது, சில நேரம் செஸ்ட்ல எல்லாம் பெயின் வருதுங்க. அப்படிங்கிறப்ப சில பேருக்கு இடது பக்கம் வரும்பொழுது ஹார்ட், இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் எல்லாம் பண்ணி பார்த்துருப்பாங்க. எல்லாம் எனக்கு ஹார்ட் நல்லா இருக்குதுங்க, தோள்பட்டை நல்லா இருக்குது, ஆனால் தோள்பட்டை வலி குறைய மாட்டேங்குது, கையோட வலிக்குது அப்படின்னாவே முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது கழுத்து எம்ஆர்ஐ. மருத்துவரை பாக்குறீங்க, எக்ஸ்ரே எடுக்க சொல்றாரு, பிசியோதெரபி பண்ண சொல்றாரு, இருந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறப்ப எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும். அப்போ தோள்பட்டையில வலி இருக்கிறது, ஆனா தோள்பட்டையில் எம்ஆர்ஐ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, வைத்தியம் சாச்சு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா கழுத்து எம்ஆர்ஐ. கழுத்து எம்ஆர்ஐ பார்க்கும்போது இந்த அளவுக்கு கழுத்து ஜவ்வு கூட இந்த பிரச்சனை பிதுங்கி இருக்கலாம். ஸோ அப்ப நம்ம இதற்கு உண்டான வைத்தியம் பண்ண வேண்டும். கழுத்து வலி வீடியோல டீட்டெயிலா போட்டிருக்கோம். Stage one, stage two, stage three, stage four, கழுத்து ஜவ்வு விலகுதல், இடுப்பு ஜவ்வு விலகுதல். ஸோ அப்போ இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன பாயிண்ட் அப்படிங்கிறது, தோள்பட்டை வலி சரியாகவில்லை அப்படின்னா அதற்கு காரணம் கழுத்து தொந்தரவாக இருக்கலாம். கழுத்திலும் ஜவ்வு விலகுதல், தண்டுவட நரம்பு அழுத்தமாதல், அதனால ஜவ்வு விலகி அந்த நரம்பை அழுத்துவதால் நெஞ்சு வலி, செஸ்ட்ல வலிக்கிறது, தோள்பட்டையில வலிக்கிறது, தொடனையில வலிக்கிறது, கை ஃபுல்லா நைட் ஃபுல்லா வலிக்கிறது, கை மரத்து போதல், விருத்து போதல், கை வீக்னஸ். ஸோ இது அனைத்தும் கழுத்து ஜவ்வு பிரச்சனை. இது தோள்பட்டை வலியை உருவாக்கலாம். தோள்பட்டை எம்ஆர்ஐ நன்றாக இருந்தாலும் இல்ல தொந்தரவு கம்மியாக இருந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா நம்ம கண்டிப்பா ஒரு தோள்பட்டையோட சேர்த்து சில நேரம் நம்ம கழுத்து, சில பேர்த்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை அதிகமா இருக்கப்ப சிலருக்கு தோள்பட்டை வலி மாறி ஷோல்டர் மட்டும் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம டீட்டெயிலா கேட்கறப்ப அதோட சேர்த்து இங்கெல்லாம் வலிக்குது டாக்டர், இங்க கை கீழே, அதாவது தோள்பட்டை வலி முழங்கை வரைக்கும் வரும், அதுக்கு கீழே வலி வருதுனாலே கழுத்து பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது மெடிக்கல்ல வந்து நம்ம ஹிஸ்டரி டேக்கிங் என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம கேட்கறப்ப விசாரிக்கிறப்ப அதுலயே நம்ம ஒரு ஜட்ஜ் பண்ணிடலாம் இந்த கழுத்து ப்ராப்ளம் சேர்ந்து இருக்கிறது என்று. சோ இந்த இரண்டும் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கிறோம். தோள்பட்டையில் பிரச்சனை அதிகமாக இருக்கும்பொழுது அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டோ பிசியோதெரபி பண்ணியோ சரி பண்றோம். ஜவ்வு கிழிதலா இருக்கட்டும், ஃப்ரோசன் ஷோல்டரா இருக்கட்டும், ரெக்கரண்ட் டிஸ்லோகேஷன் ஷோல்டரா இருக்கட்டும், இம்பீச்மெண்டா இருக்கட்டும், இது நான்கு தான் தோள்பட்டையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. இதை சரி பண்றோம். இருந்தும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, சரி பண்ணியும் எனக்கு அந்த முழுமையாக குணமாகவில்லை என்றால் கழுத்து பிரச்சனை அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம எம்ஆர்ஐ பார்த்துவிட்டு அது stage one, stage two, stage three, stage four, ஜவ்வு பல்ஜ், விலகுதல், பிதுங்குதல், கிழிதல், கிழிந்து நகர்தல், அதாவது disc bulge, disc prolapse, disc extrusion, sequestration, இந்த நாலு ஸ்டேஜில் எந்த ஸ்டேஜ் இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற்போல் பிசியோதெரப்பி, மாத்திரை மருந்துகள் உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய கழுத்து பிரச்சனை, செஸ்ட் பிரச்சனை, தொடனி வலி, தோள்பட்டை வலி, பின் பின் முதுகு வலி, கை வலி, கை குடைச்சல், இந்த இடத்துல இருக்கிற வலி, கை மரத்து போதல், விருத்து போதல், வீக்னஸ் அனைத்தும் இதுல சரியாகும். ஸோ இப்போ தீராத தோள்பட்டை வலி வைத்தியம் செய்தும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்றால் உங்கள் தொந்தரவு எங்கோ உள்ளது, அது எங்கும் இல்லை, கழுத்தில் தான் உள்ளது. அதற்கு முறையாக மருத்துவரை அணுகி அதற்கு கழுத்துக்கு தோள்பட்டை வலி இங்க வலிக்குதுங்க டாக்டர், ஏன் டாக்டர் இங்க ஸ்கேன் எடுக்கிறீங்கன்னா பிரச்சனை சில நேரம் இங்கிருந்து வரக்கூடிய நரம்பு அழுத்தத்தினாலும் இருக்கலாம், அது ஜவ்வு பிதுங்குவதால் இருக்கலாம். அந்த பிதுங்கல் என்ன ஸ்டேஜில் உள்ளதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எம்ஆர்ஐ எடுத்து அதற்கு முறையான ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ஐந்து வருடம் பத்து வருடம் தீராத பிரச்சனை முழுமையாக குணமாகும். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினைந்து வருடங்களில் பத்தாயிரத்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த பதினாறு வருடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து பதினாறு வருடங்களில் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.